சே சே, சே, நம்ம இந்த ஊர்ல தான் இருக்கமா, இல்லனா ஊட்டி கொடைக்கானல்னு வேற எங்கேயாவது இருக்கமா? என்ன குளிர் குளிருது, காலையில எந்திக்க முடியலையே. ஏக்கா குட் மார்னிங். எல்லாம் பிசாசு, கொஞ்சம் அந்த முடியாதான் கொஞ்சம் முடிஞ்சாவது போட. எப்ப பார்த்தாலும் பரட்ட கணக்கா விரிச்சு போட்டுக்கிட்டே இருக்க, உன் மூஞ்சியும் தெரிய மாட்டேங்குது, முகரையும் தெரிய மாட்டேங்குது. உன் பல்ல பார்த்து தான் நீ இருக்கவே அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. ஆமா, எத்தனை ரவுண்டு போயிருக்கு தண்ணி? ஏக்கா இப்பதாக்கா தண்ணி வந்துச்சு. தண்ணி வந்ததும் உங்களை தான் கூப்பிட்டேன் தெரியுமா? ஓ ஓ, நீ தான் கத்தி கத்தி குட்டியா? அதான் என் மாமியார் வாழு வாழுன்னு கத்திட்டு நடந்துச்சு, குடத்தை எடுத்துட்டு போலா போலான்னுக்கிட்டு. எந்திக்கே மனசுல தெரியுமா? நான் பாட்டுக்கு குப்பர் அடிச்சு படுத்திருப்பேன் இன்னும் கொஞ்ச நேரம். பாரு, புகை மூட்டமா இருக்கு, பனியே இன்னும் அடங்கலை. வெயில் அடிச்சாலும் இந்த புகை மூட்டை போறதுக்கே 10 மணி ஆகுது. ஏக்கா அதெல்லாம் பார்த்தா முடியுமா? தண்ணி ரொம்ப முக்கியம்க்கா. தண்ணி இல்லைன்னா வீட்டுல ஒரு வேளை ஓட மாட்டேங்குது. ஆமா, வீட்டுல குண்டி கழுவையும் தண்ணி இல்லைனாலும் கஷ்டம்தான். இருந்தாலும் என்ன பண்றது, காலையில எந்திக்க தோணலையே. மதிய நேரமா தண்ணியை விட்டான்னா நல்லா இருக்கும். இப்போ யாருமே வர காணுமே. முன்னாடியே கொண்டு வந்து குடத்தை அவ்வளோரம் போடுவாளுவே. எப்படியும் ஒருத்தையும் குடத்தை போடாம விட்டா? எல்லாரும் இந்த குளிருக்கு எந்திக்க மனசு இல்லாம தான் குடத்தை போடாம இருந்திருக்காங்க. என் மாமியார் மட்டும் நான் நைட்டே கொண்டு வந்து ஒரு உடஞ்ச கப்பை போட்டு வச்சிருந்துச்சு. அதனாலதான் நான் ஓடி வந்து பிடிச்சேன். ஆமா, உன் மாமியார் இங்கேதானே குத்தச்சி கிடக்கும். ஆமா, இப்ப எங்க ஆளு? என்னைய தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தொட்டியை போய் கழுவேன், சீக்கிரம் தண்ணி எப்படி நாலஞ்சு குடத்தை பிடிச்சி தொட்டியை நிறைக்கணும், சீக்கிரமா எடுத்துட்டு ஓடியா, அடுத்தவ வாரதுக்குள்ள 10 குடத்தை நிறைக்கணும்னு நினைச்சு எனக்கு தான் மனசு கேட்கல, அதனாலதான் உங்களை கூப்பிட்டேன். ஆ உன் மாமியாருக்கு நல்லா கொழுப்பு தான், தொட்டியை நிறைப்பா தொட்டியை. அந்த குள்ளவத்தை அந்த தொட்டிகளே போட்டு அமத்து. எவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கா? சீக்கிரம் தண்ணி எப்படி? நான் தொட்டியே கழுவி பிடிச்சிட்டேன், நீ என்ன தண்ணி ஒரு குடம் தண்ணியே தூக்கிட்டு வரலையாக்கும்? எத்தி நான் என்ன பண்றது, இன்னும் குடம் நிறையலையே. என்ன தண்ணி உடியானவ இப்படி மோண்டுகிட்டு கிடக்கு? எந்த காலம் ஒரு குடம் நிறையது இப்படி தண்ணி வந்துச்சுன்னா? அதானே, எவ்வளவு மோட்டர் கிட்டர் போட்டு பிடிக்கால என்னன்னு தெரியலையே. அவ்வளவு தண்ணியும் உறிஞ்சி எடுத்துருவாளுன்னு நினைக்கேன். அதான் இங்க தெரு பைப்புக்கு தண்ணி வராண்டங்கு. நான் ஒரு ரவுண்டு போய் வீடு வீடா போய் பார்த்துட்டு வரேன். எவ வீட்டுல மோட்டர் போட்டு பிடிக்கான்னு பார்த்துட்டு அவ கொண்டமைத்த பிடிச்சி யாரு இழுத்து அறுத்தாதான் சரி வரும். எட்டே எட்டே, இதை குத்துமணியில ஊத்தணுமா தொட்டியில ஊத்தணுமா? என் தலையில ஊத்து. எட்டே நில்லுங்க, ஊத்த சொல்லிட்டு போறியே. நான் குடத்தை நவுத்து குடம் நிறைஞ்சு ஊத்துது வேறு. அந்தாக்கா ஆளை விட குடம் தான் பெருசா இருக்கு. லட்சுமியா கிட்டையும் சொல்லுவோம், தண்ணி வந்தது தெரியாம தான் கிடப்பாவளா இருக்கும். நின்று சத்தம் கொடுத்தாலே கேக்குமே லட்சுக்கு. இருந்து கூப்பிடுவோம். லட்சு லட்சு. வர வர மாமியா கழுத போன ஆனாலான்ற கதையா தான் இருக்கு. இந்த பிள்ளைகள் வர வர எந்திக்க மாட்டேங்குதே. கழுதையா ஆயிட்டு போற அலுவல. முன்னாடியில நான் போறேன் நீ போறேன்னு போட்டி போட்டுக்கிட்டு குளிருக்குள்ள வந்தது பெருக்கிக்கிட்டு கோலம் போட்டுக்கிட்டு கடப்பாளுவே ரெண்டாரம். இப்ப அடிச்சு எழுப்பி போய் கோலம் போடுங்களா முத்தம் பெருக்குங்களா போங்களான்னா போக மாட்டேங்காளுவே. வெயில சுள்ளுன்னு அடிக்க வரைக்கும் கிடக்காளுவே. போற வீட்டுல போய் நம்மள கேவலப்படுத்துறதுக்கு தான் இருப்பாளுவ போல இருக்கு. எக்கா தண்ணி வருது வாங்க, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே? அது யாரு, உமாலா? ஆ உமாலா, என்ன எக்கா தண்ணி வருது, தண்ணி எடுக்க வரலையா? ஏதோ பைப் உடைஞ்சு போய் கிடக்கு, நாலஞ்சு நாளைக்கு தண்ணி வராதுன்னு சொன்னாவே. தண்ணி காலையிலே விட்டுருக்கானு அக்கா, சரி பண்ணிட்டான் போல இருக்கு. சீக்கிரம் வாங்க.
யாருமே இல்ல, ஒருத்தர் இந்த குளிருக்குள்ள குடத்தை கொண்டு போடல. நீங்க வாங்க சீக்கிரம் குடத்தை தூக்கிக்கிட்டு. இந்தா இரு இரு வாரேன். உள்ள அடிச்சு எழுப்புனாதான் சரி வரும். ஒருத்தையும் முத்தம் பெருக்கலாம் கோலம் போடுங்களான்னு. விடிஞ்ச அப்புறமா 8 மணி ஆனதுக்கு அப்புறமா கோலம் போடுவாவே பொம்பளை பிள்ளைகளு. வழக்குமாற பேரு பிஞ்சலா கணங்க வரசு வரசுன்னு வரசி இருக்க ஈக்குமாரெல்லாம் அப்படியே பரப்பிடுவாங்க போல இருக்கு. நானும் தோட்டத்து பக்கம் போகல. அப்பப்ப ஈக்குமாறு வாந்து வாந்து விலைக்கு கொடுக்கனே தவிர வீட்டில் ஒரு வழக்குமாறு செஞ்சு போட முடிய மாட்டேங்குது. ஒரு வழக்குமாறு ரெடி பண்ணணும். போயிட்டு அதுக்குள்ள தண்ணி பிடிப்போம். உள்ள எந்திக்கலான்னு பார்க்கணும். இல்லைன்னா அந்த ஒரு பக்கெட் தண்ணியை மோரையில ஊற்றி தான் எழுப்பணும். சோனி, சந்தியா, எல்லாம் என்ன பண்ணிட்டு அடக்கிய? இப்ப மட்டும் நீங்க எந்திக்கலன்னா மோரையில தண்ணி ஊத்தி விட்டுருவாமா. ஏலா, யாரும் வந்து கேட்டாவன்னா இப்பதான் தண்ணி வந்துச்சுன்னு சொல்லு. ஆல்ரெடி நம்ம 2 குடம் பிடிச்சிட்டோம், 2 வருஷம் பிடிச்சிட்டோம்லாம் எதுவும் சொல்லிட்டு அடக்காத. ஆ சரிக்கா. அப்பதான் நம்ம கூட ஒரு லைன் தண்ணி எடுக்க முடியும். இவ கிறுக்கி அங்கனே உட்கார்ந்துகிட்டு அங்கனே துப்புவியோ? அங்க தூரமா போய் தான் துப்பிட்டு வாயேன். இப்ப நான் இங்கதான் துப்புவேன். என்னனையும் பண்ணு, நாத்தம் பிடிச்சவாமா. அங்கனே துப்பிட்டு அங்கனே தான் உட்கார்ந்து ஆடிக்கிட்டு விளையாடிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பா. சி, என்னதான் பிள்ளையே தெரியலம்மா. உனக்கு என்ன, நீயும் துப்பிட்டு போ. எதுக்கு என்கிட்ட வாரா இப்ப நீ? சீ போவ, உன்னைய பார்த்தா வாந்தி தான் வருது எனக்கு. அடேப்பா,
எமோஷன் இருக்கு இல்லையா, அந்த எமோஷனை பார்த்து நானே ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா
இந்த கமுருதினை பாத்தியாவே சோனி? எனக்கு அவனை பிடிக்கே இல்லவ. எப்படி அவட்ட பேசுறான் பாரு. நல்லா அவளை யூஸ் பண்ற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நடிச்சுக்கிட்டு தெரியும். எனக்கு பிடிக்கவே இல்லப்பா அந்த கமருதினை. பார்வதி பாவம் தெரியுமாவே. இவ நீ அவளுக்காக போய் சப்போர்ட் பண்ற இல்லவ? என்னதான் இருந்தாலும் இவன் பண்றதும் தப்புதான். எப்படி ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட பேசணும்னு கூட தெரியாதா? எப்படி பேசுறான் பேரு. ரெண்டு பேர் மேலையும் தப்பு இருக்கு. இருந்தாலும் அவன் இப்படி எல்லாம் பேசக்கூடாது தெரியுமா? இவ ரெண்டுமே டிராமா பண்ணிட்டு அடக்கு. அது தெரியாம நீ வேற சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியாக்கும். மாறையில இவ்வளவுக்கு தண்ணியை ஊத்துனாதான் சரி வரும். என்னம்மா அந்த மார்கழி மாச குளிருக்குள்ள நீ ரொம்ப சூடா தெரியுற? இந்த போன முத ஆஃப் பண்ணல. எப்ப பார்த்தாலும் இதுதான் போன்ல ஓடுது, டிவில ஓடுது. இதை தவிர வேற எதுவும் பார்க்க முடியலல. ஆ நல்லா கேளுமா. நேத்தோ நீ டிவில பார்க்க விட மாட்டேன்னு போன்ல வச்சு அதை பார்த்துக்கிட்டு இருந்தா, அதையே காலையில ரிவ்யூ வேற பார்த்துக்கிட்டு இருக்கா. மோரையில தண்ணியை பிடிச்சு ஊத்தி விட்டுருவேன். வெளியே தெரு வேறல பெருக்குவா, போய் கோலம் போடுங்களா போய். ஏம்மா குளிர்ல எந்திக்கவே முடியல. போய் கோலம் போடலாம் தோணே மாட்டேங்குதுமா இப்பெல்லாம். இல்ல வெயில் அடிச்சாச்சு, எனுமலாவது போய் போடுங்களா. வெயில் அடிச்ச பிறகு யாருமே தெருவில் போய் கோலம் போடாண்டாவ. இருந்தாலும் பரவாயில்ல, எப்பயும் போடிய கோலத்தில் ஒன்று போட்டுட்டு வந்துருங்க. நான் தண்ணி எடுக்க போறேன். அப்ப நீங்களும் யாராவது தண்ணி எடுக்க போங்க, இல்லைன்னா நான் போய் கோலம் போடியேன். ஐயோ தண்ணி அந்த குளிருக்குள்ள தண்ணியிலலாம் எங்களால கை வைக்க முடியாதம்மா. நீயே தண்ணி எடுக்க போடா, என்ன கோலம் போட்டுக்கிட்டுறேன். சீக்கிரம் போய் தெருவை பெருக்கும் போது தொளிச்சு கோலத்தை போடுற வழியை பாருங்களா. எனக்கு என்னத்தை செய்யன்னு தெரியல உங்கள் வேலை. அம்மா கோவப்படாத, நான் காப்பி போட்டுடுறேன். நீ தண்ணி எடுக்க போ. என்னமும் பண்ணுங்க, நான் போறேன்.
நல்ல வேளை அம்மா பக்கெட்ல கொண்டு வந்து தண்ணியை மேலே ஊத்தாம போனா. ஊத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? தண்ணி வந்து நான்லாம் செத்துருப்பேன். முன்னாடி மாதிரி கோலம் போட போய் இன்ட்ரெஸ்டே இல்லை பத்தியா? இல்ல அந்த போனை முத ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னேன், இல்லைன்னா போனை உடச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன். அம்மா 24 மணி நேரமா அதான் ஓடுது. இவ கொஞ்சம் இந்த போனை ஆஃப் பண்ணி தான் தொலையேன். டிவியில ஒரு மணி நேரம் சோவையும் பார்த்துட்டு எப்படிதான் காலங்காத்தால ரிவ்யூவும் பாக்கியே தெரியல. அப்ப வேற பார்த்ததுக்கான ஃபீலே வருது. இல்லாட்டின்னா நாளே ஓட மாட்டேங்கு. என்ன மானங்கட்ட மைண்டோ மைண்டு. இதுல வேற நீ பார்வதிக்கு சப்போர்ட் வேற. சப்போர்ட் இல்லவே, அவன் பேசும்போது அப்படியே கோவமா வருது. ஒரு தடவை நடந்து முடிஞ்ச விஷயத்த ஓராயிரம் தடவை பேசிட்டே இருந்தா கடுப்பாவாதா சொல்லு? அவனுக்கு அவன் பிரச்சனை, அவன் மேல கெட்ட பேர் வர மாதிரி இருக்குன்னு அவன் டிராமா பண்ணிட்டு அடக்கான். ஏன்னா 3 வாரத்தை இதை வச்சே ஓட்டிடலான்னு இருப்பானா இருக்கும். அதை சொல்லு, அதுதான் நானும் நினைச்சேன். வேற அவன் மேல மொத்த பழியும் தூக்கி போட்டா பண்றதெல்லாம் பண்ணிட்டு அவன் மேல மட்டும் பழிய போட்டா அவனுக்கும் கோவம் வராதோ? சும்மா நீ அவனே ப்ளேம் பண்ணாத. சி, எப்படிதான் அவனுக்கு நீ சப்போர்ட் பண்றியே தெரியல. எப்படி பிஹேவ் பண்ற, எனக்கு பிடிக்கவே இல்லம்மா. ரெண்டும் ஒஸ்ட்டு தான், நான் யாருக்கும் சப்போர்ட் எல்லாம் பண்ணல. நீயே பெரிய ஒஸ்ட்டு, நீ அவியல ஒஸ்ட்டுன்றியாக்கும். ஓஹோ அப்படியா? அப்ப நீங்க மேடம் நம்மளே நம்ம காரி துப்பிக்கிட்டு வேலையை அடுத்த வேலையை பார்க்கலாம். முதல்ல நீ அதை ஆஃப் பண்றியா? நான் அதை ஃபுல்லாக ரிவ்யூ பார்த்துட்டு பல்லு விளக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு காபி கிப்பிலாம் குடிக்கிற வரைக்கும் அதை பார்த்துட்டு தான் இருப்பேன். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஓடும். அதுக்குள்ள அம்மா அடுத்த ரவுண்டு வந்து ஃபோனை உடச்சி அடுப்புக்குள்ள போட்டு போயிட்டே இருப்பா. எல்லாம் தண்ணி இப்பதான் வருதா அப்பயே வருதா? சரசுக்கு தெரியுமா தண்ணி வர்றது? தண்ணி இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் வந்துச்சு. வந்ததுதான் உங்களுக்கு கூப்பிட்டேன். 4 மணிக்கு போன் அடிச்சு சொன்னேன், மோவா வந்து ஒரு லைன் பிடிச்சிட்டு போறா. அப்படியா? ஆமா ஆமா. அம்மா தலையில என்ன கோமணம்? தண்டை பண்ணி கோமணமா? இங்க ஒருத்தி குளிருதுன்னு கிறிஸ்துமஸ் தொப்பி எடுத்து போட்டு வந்திருக்கா. அங்க என்னன்னா லட்சி தண்டை பணியெல்லாம் அன்றாட தூக்கி போட்டு வந்திருக்குது.
அடா சும்மா இருல, இது கிறிஸ்மஸுக்குள்ளாலாம் கிடையாது, என் மொவலோடது. தலைக்கு குளிருதுன்னு நான் சும்மா எடுத்து போட்டிருக்கேன் இந்த சொட்டுற.
இதெல்லாம் இதை பார்க்க என் வீட்டுக்காரர் அன்றாட மாதிரியா இருக்கு. இதுவும் சொட்டுதாம்லா. குளிர் தாங்கலன்னு நானே காதோட அணைச்சு போட்டுக்கிட்டு திரியேன். ஆளாளுக்கு என்னத்தையாவது தலையில கவுத்திக்கிட்டு திரியிறிய போல இருக்கு. ஏன்னா உண்மையை சொல்லு, இது உன் மொவளோட தான் இல்லைன்னா கிறிஸ்துமஸ் தாத்தாட்ட இருந்து ஆட்டையை போட்டதாளா? நம்ம கிறிஸ்துமஸ்க்கு பக்கத்தூருக்கு போகணுமே, அங்கிருந்து எதுவும் பிள்ளைகிட்ட இருந்து ஆட்டையை போட்டு வந்தது தானே. இது உன் மொவ இதாக இருக்க வாய்ப்பே இல்லை. உன் மொவ உசாரு, அவ தரைய முடியல.
இது சத்தியமா எங்க வீட்டில் உள்ளதுதான்ல, களவாண்டது இல்லை.
சரி ரைட்டு விடு, என் அழகா இருக்கு அதான் கேட்டேன். களவாண்டதுன்னா நான் உன்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு போயிடலான்னு பார்த்தேன், அதுக்கு தான் கேட்டேன்.
தெரியும்ல களவாணி.
உனக்கெல்லாம் போர் போட்டு வீட்லயே தண்ணி இருக்கலாம், நீலாம் என்னத்துக்கெல்லாம் தண்ணி பிடிக்க வாரா? அதானே நல்லா நாக்க பிடுங்க மாதிரி 4 கேள்வி இவ்வளவு கேளுங்கக்க.
எக்கு எங்க மாமியார் தான் நம்ம உரிமை நம்ம கடமை நம்ம தெருவைப்புல போய் ஒரு குடம் தண்ணி எடுத்துடணும்னு சொல்லி எங்க மாமியார் தான் அனுப்பி விட்டுச்சு, அதான் வந்தேன்.
உங்க மாமியாருக்கெல்லாம் எவ்வளவு இருந்தாலும் ஆத்தாது என்ன? நாங்களுமே வீட்டு பைப்பு லைன் இல்லாத ஆளுவே, நாங்களுமே ஏதோ அடிப்படி சண்டை போட்டு ஒரு குடம் ரெண்டு குடம் எக்ஸ்ட்ரா பிடிக்க பார்ப்போம். நீங்களும் இதுல வந்தீங்கன்னா எப்படி எங்களுக்கு தண்ணி கிடைக்கும்? பாரு தண்ணி எவ்வளவு ஆண்டு வருதுன்னு.
எக்கு அந்த சாக்கில் நான் வந்தாதான் உண்டு, நீங்க வேற சும்மா இருங்க. ஒரு குடம் தண்ணி தானே, அதுவும் நான் கடைசியாக தான் பிடிப்பேன்.
அதனாலதான் உன்னையும் விட்டு வச்சிருக்கோம். இல்லாட்டினா இந்த தெருவில் உன்னைய தண்ணி எடுக்க விட்டுருவோமா நாங்க?
என் மொபைலுக்கு காசை கொடுத்து அனுப்புவான்னு பார்த்தா இந்தா இந்தான்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கான் என் மொவன். என்ன பண்ணலான்னு காத்திருக்கானோ தெரியல. இவன் மட்டும் தேதி 1க்கு காசை கொடுத்து என் பிள்ளைய அனுப்பல, நான் சொத்தை வித்து கொடுக்க போறேன் அம்மா. அட பாரு, பிங்கி மருமவ என்ன அழகா கோலம் போட்டிருக்கான்னு. என் விட்டு பிள்ளைகளும் தான் இருக்க, அவளோட கோலம் போடுங்கன்னு போட்டு தலைப்பாட அடிச்சுட்டு அடக்கேன் நானு. இன்னும் அவ்வளோ முத்தத்தை பெருக்கி கோலத்தை போடல. Thank you thank you thank you அக்கா. அது என்ன கோமாளி கோலமா? இல்லக்கா, பேபி டால் கோலம். நல்லா இருக்கா? யூடியூப்பை பார்த்து தான் போட்டேன்.
ஏது இதுவா கோலம்? பில்லி சூனிய பொம்மை கணங்கள்லாம் இருக்கு.
சாச்சா பெரிய பொண்ணு இல்லலா, அவிய மாமியார அச்சசலாம் அப்படியே வரைஞ்சிருக்கா. வேணா நல்லா உத்து பாரு, அது மாதிரி ஒரு கவுனை போட்டு விட்டுருக்கா. வேறு சும்மா இருங்கக்கா, கிண்டல் பண்ணாதீங்க. எங்க மாமியார் காதுல விழுந்தா அவ்வளவுதான், வந்து சத்தம் கிட்ட போட போது. நீ வருத்தப்படாத பிள்ளை, அந்த பிள்ளைல இப்படிதான் கிண்டல் பண்ணும். நீ நல்லா போட்டிருக்க பத்துக்க.
அக்கா மனசாட்சியோட பேசுங்கக்க. அந்த பொம்மையை பாருங்க, பில்லி சூனிய பொம்மை கணங்கா தான் இருக்கு.
பெரிய பொண்ணு, நீ இதுக்கே இப்படி சொல்றியா? அவ கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஒண்ணு வரைஞ்சு வச்சிருந்தா, அதை பார்த்திருந்தா நீ அசந்திருப்ப போ.
அப்படியே அப்படி என்ன பண்ணி வச்சிருந்தா?
கிறிஸ்துமஸ் தாத்தான்ற பேர்ல ஒரு கோமாளியை வரைஞ்சு வச்சுக்கிட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தா. இதுல வேற மாமியார் ஒரே பெருமை வேற, என் மருமக வரைஞ்சது என் மருமக வரைஞ்சதுன்னு குத்தச்சு காவலுக்கு வேற, யாரும் அழிச்சிடப்படாதான், கோழி கிண்டிடப்படாதான். எக்கா நீங்க கூட நல்லா இருக்குன்னு தானே சொன்னீங்க? ஆமா, நீ நல்லா இருக்கான்னு கேட்ட, வேற உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நல்லா இருக்குன்னு சொன்னேன். போங்கக்கா, எல்லாம் தூர போங்க, குடம் நிறையுது, நான் அதை எடுத்துட்டு போறேன். அடுத்து எவ வைக்கணும் வைங்க குடத்தை.
ஐயோ, அடுத்து ஏன் குடம்.
எல்லாம் பெரிய பொண்ணு, நீ கடைசியா பிடிக்கலாம்ல.
இதை பிடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிடிங்க. வேற தண்ணி கிண்ணி போயிட்டுன்னா அப்புறம் நான் வெறும் குடத்தை ஆட்டிட்டு தான் போனோம். அப்புறம் என் மாமியார் சத்தம் போடும். இதை பிடிச்சிட்டு ஓரமாக வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் போய் பிடிங்க.
நீ உஷாருதாம்ல. என் மாமியார் வேற பாத்திரம் கழுவிட்டு இருந்துச்சு. அந்த பாத்திரத்தை கழுவி போட்டுருவேன் சீக்கிரமா. அடுத்து தண்ணியை கொண்டு வந்து ஊற்றி வாளியை நிறச்சி வெயி நிச்சி. தண்ணி கொண்டு வருவா கொண்டு வருவான்னு இருக்கான், கொஞ்சோட தண்ணியை வச்சு ஊற்றிக்கிட்டு இருந்துச்சு. என்ன நான் அந்த குடத்தை தண்ணியை கொண்டு போய் ஊற்றிட்டு வரட்டுமா? அதுக்கப்புறம் வேணா நான் பிடிக்கிற லைன்ல உள்ள குடத்தை தண்ணி வேணா நீ ஊத்திக்க.
வேற அதுக்குள்ளே தண்ணி போயிட்டுனா?
அதெல்லாம் போவாது, இப்பதானே தண்ணி வந்துச்சு.
சரி பார்ப்போம்.
ஏமா உன் மொழி காசு தருவானா தரமாட்டானா? நான் இங்கே எவ்வளவு நாள் தான் இருக்குது? ஒரு மாசம் ஆயிட்டு நான் இங்க வந்து இருந்து இன்னும் காசு தரல. உன் மொழி இந்த அந்தானே ஏமாத்திக்கிட்டு இருக்கான். தர மாட்டேனா தரமாட்டேனா சொல்ல சொல்லு. இல்ல நீ கொஞ்ச நேரம் வாயை அடக்கிட்டு இரு. நான் எப்படின்னா தாத்தா பண்ணி உன் அண்ணிட்ட இருந்து காசை வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. இங்க பாரு, இன்னைக்கு அவன் வந்ததை கட்டன் ரைட்டா வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்ணுன்னு பேச போறேன். தாரதா இருந்தா இப்பவே தா, இல்ல நான் என் பிள்ளை நான் எங்கன்னா போறேன்னு சொல்ல போறேன். இங்க பாருங்க பாருங்க, இப்படிலாம் அவசரப்படாத. உன் வாயை கொஞ்ச நேரம் அமர்த்திக்கிட்டு இரு. நான் எப்படி நான் பேசி காசை வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. அப்படி அவன் காசு தர மாட்டான்னு சொன்னான்னு வையி, நான் பத்திரத்தை அடமானம் வச்சாலும் உனக்கு நான் தந்துருவேன், இல்லைன்னா வித்தாவது உனக்கு நான் காசு தருவேன். நீ எதுக்கு வருத்தப்படாத என்ன? நீ கழுத்துல போட்டிருக்க 5 பவுன் செயினையாவது எனக்கு தா, நான் அதை அடமானம் வச்சாவது ஏதாவது பண்ணிக்கிடுறேன். சரி அப்படி ஆயினும் தாரேன். நீ அதுக்குள்ள வாயை விட்டுட்டு அடக்காத. உன் அண்ணியாரி வேற எப்ப எந்த சாக்கு பக்கு கிடைக்காது. அவ என்னத்தை சொல்லி ஏதாவது பண்ணலாம் தட்டி கழிக்கலான்னு இருக்கா. ஆமா, அது ஹோட்டல்ல நல்லா என்னைய வச்சு வேலை வாங்கிட்டு இப்ப எனக்கு காசு தராது போல, எனக்கு பயமா இருக்கு. நான் அப்படி என் பிள்ளைய விட்டுருவேனா? நான் வாங்கி தரம்ல, நீ அவசரப்படாத.
சரிம்மா, உனக்காண்டி தான் நான் பொறுத்து போறேன் சொல்லிட்டேன். சரி சரி, இன்னைக்கு நாளைக்கு நான் எப்படியும் வாங்கி தந்துடுவேன், நீ பயப்படாத பயப்படாத. வந்து இந்த பாத்திரத்தை ரெண்டு கழுவுலா போம்மா. ஆள் ஆளுக்கு என்னைய வேலை வாங்குறீல்ல. அண்ணி என்னன்னா ஒரு பக்கம் என்னைய வேலை வாங்குது, நீ ஒரு பக்கம் வேலை வாங்கியா. போம்மா, நம்ம வீட்டில் இருந்தால் தான் நமக்கு மரியாதை போல. வெளியில போனால் வேலைக்காரி மாதிரி தான் நம்மள நடத்துவாவ போல இருக்கு. எல்லாம் ஒரே குட்டையில விழுந்த மட்டைவை தான். அவ சொன்ன மாதிரி பத்திரத்தை வச்சு இல்லைன்னா நகையானு கொடுத்து அவளை எப்படியாயினும் ஹோட்டல் வைக்கணும்னா சரின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிடணும். இல்லாட்டினா இது சரிப்பட்டு வராது. சீட்டு எடுக்கலான்னு பார்த்தேன், அதுவும் நமக்கு உள்ளல. யார் யார்ட்டையோ பேசி பார்த்தாச்சு, ஒன்றும் ஓட மாட்டுக்கு. எனக்கே என்ன பண்ணுன்னு தெரியல. இதுக்கு மேலேயும் அவளை வீட்டிலேயே வச்சிருந்தா நல்லா இருக்காது. நாலு பேர் நாலு விதமாக பேச ஆரம்பிச்சிருவாவே. எங்க தள்ளி போங்க, நீங்க என்னத்த தேடிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு குவார்டர் வச்சிருந்தேன் குளிருக்கு குடிக்கலான்னு, எங்க போச்சேன்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்கேன்.
எதை?
இல்லம்மா 5 ரூபா ஆனா உருண்டு போச்சு, அதை தேடிக்கிட்டு இருக்கேன்னு.
அவன் அங்க சோஃபா கடியில எங்கன்னா கிடக்கான்னு பாருங்க, தூர போங்க.
ஆ சரி சரி, நல்ல வேலை அவ காதுல உள்ள கேட்டிருந்தா நம்மள ஆஞ்சி விடுவா ஆஞ்சி. இல்ல என்ன முடிச்சுக்கிட்டு நிக்கா, தூர போ. இல்ல தார் சாக்கில் எங்கன்னா ஒளிச்சு வச்சிருக்கானு போய் பார்ப்போம். இந்த குளிருக்கு ஒரு குவார்டர் போட்டாதான் வேலை நடக்கும்.
ஏம்மா, நீ என்னம்மா அங்க தேடிட்டு கிடக்க? அப்பா என்னம்மா என்னமோ ஒரு பக்கம் தேடிட்டு கிடக்காரு, நீ ஒரு பக்கம் என்னமோ தேடுற. என்னதான் பஞ்சாயத்து உங்க பஞ்சாயத்து காலங்காத்தாலே? அது ஒண்ணும் இல்லல, இந்த கோலப்புக்கு எங்க வச்சேன்னு தெரியல, அதான் தேடிட்டு கிடக்கேன். தினமும் கோலம் என்ன போட என்ன போடன்னு ஒரே யோசனையா இருக்கு. ஒரு நோட்ல முன்னாடி நிறைய கோலம் வரைஞ்சு வச்சிருப்பேன், அதான் தேடிட்டு கிடக்கேன். நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். இதத்தான் நீ வீட்டையே புரட்டி போட்டு தேடிக்கிட்டு இருக்கியாக்கும் காலையில இருந்து. ஆமல கொஞ்சம் தேடிதல, இந்த மேல கபோர்டுல இருக்கான்னு வந்து பாரா. போமா, எனக்கே 1008 வேலை கிடக்கு, நீ என்னமோ பண்ணு. இவங்கிட்ட சொன்னா ஒரு வேலை வழங்காது, நானே தேடிக்கிறேன், போய் தொலை. ஒரு கூருக்கு ஆகாதுமா அந்த பையன். வருஷ வருஷம் குளிர்காலம், மழைக்காலம், வெயில் காலம் எல்லா காலமும் வருது. நமக்கு ஒரு விடிவு காலங்கிறது வர மாட்டேங்குது. அப்பா வெளியே என்னத்தை உருட்டிட்டு கிடக்காரு? வாரேன். தேருக்குள்ள நடுவுல விளக்கு போட்டுட்டியா? 2025 அடுத்து 2026 பிறக்க போகுதுன்னு போடுவேன்னு நினைச்சேன். அதுக்கு தான் நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்ல அத. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இன்னைக்கு இது போதும், நாளைக்கு நல்லா பெரிய கோலமா போட்டு எண்ட் ஆஃப் the இயர்னு சொல்லி போட்டு விடுவோம். ஆமா, இந்த வருஷம் நமக்கு பல செருப்படி விழுந்துருச்சு. இன்னும் 2026 என்னென்ன செருப்படி தர காத்திருக்கோ தெரியலையே நமக்கு. வருஷம் வருஷம் நம்ம தான் எல்லா செருப்படியும் வாங்குறோமே. 2026 மட்டும் என்ன ஆக போகுது? எல்லாம் ஒரே செருப்படி தான். வருஷம் மட்டும்தான் மாறும், மற்ற எதுவும் மாறாதுவே. அதனால நான்லாம் எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே வச்சுக்க போறதில்ல. ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி தான் கடந்து போகுது, ஒரு மாற்றமும் இருக்க போறதில்ல. அப்புறம் எதுக்கு அதை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு? மார்கழி மாசம் பொண்ணுங்க போடுற கோலம் ஒரு அழகுன்னா, பொண்ணுங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த கோலத்தை கலைக்காம தாண்டி தாண்டி போற பசங்களும் பேரழகுதான்.
என்னல சதீஷ், ஏதோ பேரழகன்னு சொல்லிட்டு வர? ஆமா, கோலம் போடுற பொண்ணுங்க அழகுன்னா பொண்ணுங்க மனசு கஷ்டப்படாம கோலத்தை தாண்டி வர பசங்களும் பேரழகுன்னு சொல்லிக்கிட்டு வரேன், வேற ஒண்ணும் இல்ல. ஆமா, இவர் பெரிய பேரழகன். அப்படியே இவருக்கு அவ்வளோ கியூல நிக்காங்க, ஓவரா பண்ணாதல. சரி சரி, ரைட் விடு. நம்மளே நம்மள அழகுன்னு சொல்லலன்னா வேற யாருதான் நம்மள சொல்லுவா? அது சரி, காலையில என்னால அந்த பக்கம் ஏதோ சாணி எடுக்க வந்தியா என்ன? யார் வீட்டு கோலத்துலயாவது சாணியில பூவரசம் பூ வச்சிருந்தேன்னா தூக்கி கொண்டு அதே வீட்டுல வைக்கலான்னு சுத்திக்கிட்டு இருப்பானா இருக்கும். அப்படிதானே சதீஷ்? சரி, என்னடா ஜோனி, என்னைய இந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்ட? சரல சதீஷ், தெரியாம உண்மையே சொல்லிட்டேன். நீ தானே இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கா, உங்க தங்கச்சி கோலம் போட்டனா பூசணி பூ வைக்கணும், பிள்ளையார் பிடிச்சி சாணி வைக்கணும்னு, சாணி கிடைக்கலன்னா வேற வீட்டு கோலத்துல இருக்கிறதெல்லாம் தூக்கி கொண்டு வச்சிருவேன்னு சொல்லியிருக்கல, அதான் அதுக்கு எதுக்கும் திடீரியோன்னு பார்த்தேன். சே சே, இப்பெல்லாம் நான் அப்படி பண்றது இல்ல. இப்பெல்லாம் அவளே சாணியை பிடிச்சு வச்சா வைக்க, வைக்கலன்னா எந்தாலையும் போறேன்னு போயிருவேன். முன்னாடி எங்க பூவாரிக்கு ஹெல்ப் பண்ணுவேன், இப்பெல்லாம் நான் எந்த ஹெல்ப்பும் பண்றது இல்ல அவளுக்கு. ஏழை இப்பெல்லாம் கலர் காய்ச்சலாம் கொடுக்க முடியா? எப்பனா எனக்கா தோணுச்சுன்னா ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன், இல்லாட்டினா நான் பண்ண மாட்டேன். சீ, வளர வளர இப்படிலாம் இருக்காதீங்களே, நல்லா பாசமா எப்பயும் போல இருல. பார்க்கலாம் பார்க்கலாம், சரி நான் வாரேன். என்னத்துக்கு இவன் இப்போ இப்படி ஓடுறான்? காட்டுக்கு கொடுத்துருக்கோம், அந்த ஓடி இருப்பான். சீ.